Periyar, Ambedkar, Jinnah மூன்று பேரும் என்ன பேசினார்கள்? நீங்கள் பாகிஸ்தான் கேளுங்கள், அம்பேத்கர் தலிஸ்தான் கேட்கட்டும், நான் திராவிடஸ்தான் கேட்கிறேன். நமக்கென்று ஒரு வரலாறு உண்டு. நேற்றைக்கு வந்திருக்கிற தற்குறிகளுக்கு இவையெல்லாம் தெரியாது. பெரியாரை பற்றி எல்லா மண்ணுக்கும் புரியாது, periyar மண்ணில் வாழ்கிறவர்களுக்குத்தான் புரியும். தொழிற்சங்கம் என்றால் ஊதிய உயர்வுக்கு மட்டும்தான் போராடும் என்னும் கருத்தை உடைத்து சுயமரியாதை இயக்க வரலாற்றை கொண்டாடுகிற உங்கள் சங்கத்தை முதலில் வணங்குகிறேன். இங்கே வெளியிடப்பட்டிருப்பவை வெறும் நூல்கள் இல்லை. திராவிட இயக்கத்தின் வேர்கள், திராவிட இயக்கத்தின் தூண்கள், நீதி கட்சி வரலாறு, சுயமரியாதை இயக்க வரலாறு, ஓர் அறிஞரின் வாழ்நாள் உழைப்பு, அடுத்த தலைமுறைக்கு அவர் தந்திருக்கிற கொடை. நூலாசிரியர் ஐயா அவர்களுக்கு என் வணக்கம். காலத்தின் அருமை கருதி எல்லோருடைய பெயரையும் சொல்லிக் கொண்டிருக்க நேரமில்லை, மன்னிக்க வேண்டும். இந்த நூலை வெளியிட்டு சிறப்பித்திருக்கிற நம்முடைய ஆசிரியர் உள்ளிட்ட மேடையிலும் அரங்கிலும் இருக்கிற அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். இந்த இரண்டு தொகுதிகளும் இன்றைக்கு வெளியிடப்படுவதாக சொன்னாலும் முதல் தொகுதி வெளிவந்து நாளாயிற்று. முதல் தொகுதியை நான் படித்து முடித்த பிறகு அதை எனக்கு சொல்லாமல் இருக்க முடியவில்லை என்பதால் அன்பகத்தில் முதல் தொகுதியை பற்றி மட்டும் 1.25 மணி நேரம் அந்த நூல் வெளியிடப்படுவதற்கு முன்பே பேசிவிட்டேன். அது கொஞ்சம் அதிக பிரசங்கித்தனம்தான். ஆனாலும் அண்ணன் திருநாவுக்கரசு அவர்களிடத்தில் அனுமதி பெற்று ஒரு தொகுதியை பற்றி ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பேசினேன் என்று நான் சொல்லுவது, இப்போது இரண்டாவது தொகுதியை பற்றி இன்னும் ஒரு மணி நேரம் பேசுவேன் என்கிற அச்சுறுத்தல் இல்லை. அதற்கு உரிய இடம் இது இல்லை என்பதை நான் அறிவேன். எனக்கு பின்னால் மூன்று பெரியவர்களும் பேச இருக்கிற காரணத்தால் ஒரு 10 நிமிடங்களில் மிகச் சுருக்கமாக இரண்டே இரண்டு செய்திகளை முன்வைக்கிறேன். ஒன்று, ஒரு புத்தகத்தில் எவ்வளவு பெரிய செய்திகள் அடங்கியிருக்கின்றன என்பது. இன்னொன்று, இவ்வளவு பெரிய வரலாற்று ஆய்வில் எப்படி சின்ன சின்ன செய்திகளும் நம்மை சிந்திக்க வைக்கின்றன என்பது. இரண்டையும் சேர்த்து சொல்ல வேண்டும். ஏறத்தாழ 600 பக்கங்கள் இருக்கிற இந்த புத்தகத்தில் 7 பக்கங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு பேசுகிறேன். எனக்கு அருள்மொழி பேச வருகிற போதே கொஞ்சம் பயம், நான் குறித்து வைத்திருக்கிறதையெல்லாம் பேசிவிட்டு போய்விடுவாரோ என்று.
அவ்வளவு பெரிய ஆபத்து நடக்கவில்லை என்றாலும் ஓரிரு விபத்து நடந்துவிட்டது. உண்மையாக அவர் இந்திராணி பற்றி சொல்லி என்னுடைய அக்காவின் பெயர் என்றார். மஞ்சுளாபாய் பற்றி அவர் பேசினார். மஞ்சுளாபாய் மணந்து கொண்டது ஐயா வைசு சண்முகம் அவர்கள் என்று சொன்னார். அவர் என் அண்ணியினுடைய தாத்தா. ஆக மொத்தம் ஒரு குடும்ப கட்சி தான் இது. எதிரிகள் சொல்வதில் பிழையே இல்லை. தலைமுறை தலைமுறையாக நாங்கள் குடும்ப கட்சி தானப்பா. குடும்பமும் கொள்கையும் ஒன்றாயிருப்பதால் இது குடும்ப கட்சி, வேறொன்றும் அல்ல. நல்லது. 7 பக்கங்கள் என்று சொன்னேன். அது இரண்டாவது தொகுதியில் இருக்கிற 95வது பக்கத்திலிருந்து 102வது பக்கம். எதற்காக அந்த 7 பக்கங்களை எடுத்துக்கொண்டேன் என்றால், நாம் அறிந்திருக்கிறோம் என்று நினைக்கிற செய்திக்குள் கூட அறியாதவை எவ்வளவு இருக்கிறது என்று உணர வைத்த 7 பக்கங்கள். அவை வேறொன்றுமல்ல, ஐயா periyar அவர்கள் குழுவினரோடு பம்பாய்க்கு போய் வந்த அந்த செய்தி, அவ்வளவுதான். எல்லோருக்கும் தெரியும். பெரும்பாலும் நம்முடைய கட்சியை சார்ந்த வரலாறு அறிந்தவர்களை கேட்டால் பம்பாய்க்கு போய் ஐயா அவர்கள், அன்றைக்கு பம்பாய் இன்றைக்கு மும்பை, அண்ணல் அம்பேத்கர் அவர்களையும் ஜின்னா அவர்களையும் சந்தித்தார். periyar, அம்பேத்கர், ஜின்னா 3 பேரும் அமர்ந்து பேசுகிற அந்த காட்சி கேட்டால் சொல்லிவிடுவார்கள், 1940 ஜனவரி 8. ஆனால் அந்த பயணம் எப்போது தொடங்கிற்று? ஜனவரி மாதம் 4ஆம் தேதி ஈரோட்டிலிருந்து ஐயா புறப்படுவதிலிருந்து தொடங்குகிறார். ஒவ்வொரு நிகழ்வையும் எந்த மணியிலிருந்து எத்தனை மணி வரைக்கும் பெரியாரும் அம்பேத்கரும் இத்தனை மணியிலிருந்து இத்தனை மணி வரையில் பேசிக் கொண்டிருந்தார்கள். எது வியப்பு என்றால், இன்றைக்கு நாம் எல்லாவற்றையும் பதிவு செய்து விடலாம். CVMP Ezhilarasan தோழர் எப்போது பேசத் தொடங்கி எப்போது முடித்தார் என்று கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. அதோ பதிவு செய்து கொண்டிருக்கிற அத்தனை கருவிகளும் நமக்கு சொல்லும். ஆனால் 85 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒவ்வொன்றையும் அவர் சொல்லுகிறார். அன்றைக்கு 5 நாள்கள் பம்பாயிலே ஐயா அவர்கள் இருக்கிறார். ஐயா அவர்களோடு பேரறிஞர் அண்ணா அவர்கள், TAV Nathan, Sunday Observer Balasubramaniam, KM Balasubramaniam. KM Balasubramaniam தான் திருவாசகமணி என்று அழைக்கப்பட்டவர் என்று கருதுகிறேன். இவர்கள்தான் அந்த பயணக்குழு. என்ன செய்தி என்றால், ஐயா periyar அவர்கள் புறப்படுகிற போது அவரை வழி அனுப்பியவர்கள் யார் யார் என்றால், தொடர்பே இல்லாமல் இருக்கிறது. ராஜாசர் முத்தையா செட்டியார், புதுக்கோட்டை சமஸ்தானத்தினுடைய திவானாக இருந்த கலிஃபுல்லா, 1941 47 வரைக்கும் புதுக்கோட்டையிலே திவானாக இருந்த கலிஃபுல்லா, இவர்கள் எல்லோரும் வழி அனுப்புகிறார்கள். பம்பாயிலே போய் இறங்கினால் வரவேற்க பெருங்கூட்டம் காத்திருக்கிறது ஐயா periyar அவர்களை. எல்லோரும் periyar பேட்ஜ் அணிந்திருக்கிறார்கள்.
Periyar பேட்ஜ் அணிந்து அவரை அழைத்து செல்லுகிற வழியெல்லாம் தமிழ் முழக்கங்கள் கேட்கின்றன. பம்பாயில் குறித்துக் கொள்ளுங்கள், பம்பாயில் தமிழ் முழக்கங்கள் கேட்கின்றன. ஐயாவை அழைத்து செல்லுகிறார்கள். பெரிய செய்தி என்ன என்றால், நான் நேரம் கருதி மிகச் சுருக்கமாக சொல்லுகிறேன். ஐயா periyar, அண்ணல் அம்பேத்கர், ஜின்னா மூன்று பேரும் எது குறித்து பேசினார்கள் என்றால் மிகச் சரியாக எல்லோரும் தவறான விடை சொல்லுவார்கள். நீங்கள் பாகிஸ்தான் கேளுங்கள், அம்பேத்கர் தலிஸ்தான் கேட்கட்டும், நான் திராவிடஸ்தான் கேட்கிறேன் என்று மூன்று பேரும் பேசினார்கள் என்று பொதுவாக சொல்லப்படுகிறது. அண்ணன் திருநாவுக்கரசு அவர்கள் ஆதாரத்தோடு எடுத்து சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட பேச்சு எதுவும் அங்கு நடக்கவில்லை. ஏனென்றால் பாகிஸ்தான் கோரிக்கையை ஜின்னா வைத்ததே 1940 ஜனவரி 23. இவர்கள் சந்தித்தது ஜனவரி 8. அந்த கோரிக்கை வருவதற்கு 15 நாள்களுக்கு முன்பே இவர்கள் சந்தித்து விட்டார்கள். அப்படி எதுவும் நடக்கவில்லை. இப்படி பெரிய செய்திகள் இருக்கின்றன. கடைசியாக ஒன்றுக்கு வருகிறேன். அதற்கு முன்பு ஒரு சின்ன செய்தி படித்த போது எனக்கு ஐயம் வந்தது. அருள்மொழி பேசுகிற நேரத்தில் எனக்கு சந்தேகம் வந்தால் அண்ணனிடத்தில் கேட்பேன் என்றார். எனக்கும் அப்படி ஆசிரியர்கள் உண்டு. ஆசிரியரை அடிக்கடி தொல்லை செய்வதில்லை. இரண்டு பேரை அடிக்கடி தொல்லை செய்வேன். எனக்கும் ஆசிரியர்கள் உண்டு. ஒருவர் அண்ணன் திருநாவுக்கரசு, அவர் கூட அல்ல, அடிக்கடி நான் தொல்லை செய்வது கவிஞர் கலி பூங்குன்றனை. அவர் எனக்கு ஒரு ஆசிரியர் என்று தான் இப்போதும் கருதுகிறேன். எதை கேட்டாலும் சொல்லுவார், கேட்க வேண்டும். என்ன என்றால், ஈரோட்டிலிருந்து ஜனவரி 4ஆம் தேதி periyar புறப்பட்டு வருகிற போது அவரோடு இரண்டு பேர் வந்தார்கள். ஒருவர் அன்றைய மொழியில் ஒருவர் தோழர் CN Annadurai, இன்னொருவர் TPS Ponnappa. TPS Ponnappa யார் என்று இதுவரையில் நான் கேள்விப்பட்டதில்லை. இப்போ ஐயாவை கேட்டு தெரிஞ்சுக்குவேன்னு வைங்க. தெரிந்த செய்திகளை சொல்லுவது மட்டும் புத்தகம் இல்லை, தெரிந்து கொள்ள வேண்டிய செய்திகளை தேட வைப்பதும் ஒரு புத்தகத்தினுடைய அடிப்படை. எனக்கு இன்று இந்த மேடையில் கிடைத்திருக்கிற புதிய செய்தி, பரிமளம் அவர்கள் வளர்ப்பு மகன் என்பது எனக்கு தெரியும். அவருடைய அப்பா தான். ஏன்னா பெரியாரோடு இரண்டு பேர் வருகிறார்கள். ஒருவர் அண்ணா, இன்னொருவர் பொன்னப்பா என்றால் இன்னொருவர் முக்கியமானவராகத்தானே இருக்க வேண்டும். சாதாரண ஆள் அப்படி அண்ணாவோடு இணையாக வந்திருக்க முடியாது. அந்த பெயர் குறிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி மிக சின்ன சின்ன செய்திகளும் இடம்பெற்றிருக்கின்றன. கடைசியாக ஒன்றை சொல்லி நான் பேச்சை நிறைவு செய்து விடுகிறேன். சரி, அப்படியானால் periyar, அம்பேத்கர், ஜின்னா மூன்று பேரும் என்ன பேசினார்கள்? எதற்காக periyar பம்பாய்க்கு போனார்? அது மிக முக்கியமான செய்தி. எதற்காக போனார்? அதை அவர் குறித்திருக்கிறார். அங்கிருந்து என்னை வர சொல்லி தந்தி வந்ததால் புறப்பட்டு போகிறேன். அம்பேத்கரும் ஜின்னாவும் சந்திக்க இன்னைக்கு இருக்கிற சில பேர் அருள்மொழி கோபமா சொன்னார், பெரியாரை பற்றி எல்லா மண்ணுக்கும் புரியாது, Periyar மண்ணில் வாழ்கிறவர்களுக்குத்தான் புரியும். பெரியாரை அம்பேத்கரும் ஜின்னாவும் பார்க்க விளைந்தார்கள் என்பது ஐயாவுக்கல்ல, நமக்கான மரியாதை, இந்த தமிழ்நாட்டுக்கான மரியாதை. சென்றார் அண்ணல் அம்பேத்கர் தேநீர் விருந்தும் இரவு விருந்தும் கொடுத்தார். தாராவியிலே மிகப்பெரிய ஊர்வலம் நடைபெற்றது. periyar அவர்கள் 3 மணி நேரம் உரையாற்றினார். அறிஞர் அண்ணா அதனை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்தார். நமக்கென்று ஒரு வரலாறு உண்டு. நேற்றைக்கு வந்திருக்கிற தற்குறிகளுக்கு இவையெல்லாம் தெரியாது. என்ன பேசினார்கள்? வேறொன்றுமில்லை. மறுபடியும் இந்தி எதிர்ப்பு போராட்ட இந்த காலகட்டத்திற்கு ஏற்ற செய்தி என்பதால் சொல்லுகிறேன். மறுபடியும் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை தொடங்க வேண்டும் என்று periyar சொன்னார். அம்பேத்கரும் ஜின்னாவும் தொடங்குங்கள், நாங்களும் சேர்ந்து கொள்ளுகிறோம் என்று சொன்னார்கள். 85 ஆண்டுகளுக்கு பிறகு அதே இடத்திற்கு இந்த உலகம் மறுபடியும் வந்து சேர்ந்திருக்கிறது. தொடங்குவோம். நன்றி, வணக்கம்.